மனச நல்லபடியா பாத்துக்கிறதுக்கான வழி என்னங்க? அதை நிறைய பேர் பாத்துக்கிறதே இல்லை. யாரை பார்த்தாலும் டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், மனசு சரியில்லை, திடீர் திடீர்னு தப்பான முடிவுகள் எடுக்கிறாங்க. நம்மளுடைய அறிவை வளர்த்து கொள்வதற்கு பல வழி இருக்கு. உடம்ப வளர்த்துக்கிறதுக்கு நல்லா சாப்பிட்டா போதும். இந்த மனச நல்லா பாத்துக்கிறதுக்கான வழிதான் கோவிலுக்கு போறது, சாமி கும்பிடுறது, இறைவனை சரணடைவது. என்ன கஷ்டம் வந்தாலும் பா நீ பாத்துக்கப்பான்னு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா நாம நிம்மதியா இருப்போம். நாம என்ன பண்றோம்னா, இந்த சாமி எப்பதான் கண்ணை திறக்கும், இந்த சாமி எப்பதான் கண்ணை திறக்கும்னு நம்மளே நாமள வருத்திக்கிறோம். இப்போ இருட்டு வந்துருச்சு இல்லையா? இருட்டாயிடுச்சு. இந்த இருட்டு எப்ப போகும்? இப்ப இரவு நேரம் இருட்டு, இந்த இருட்டு எப்ப போகும்? சூரியன் வந்தா போயிடும். இருட்டு எப்ப போகும்? சூரியன் வந்தா போயிடும். அந்த சூரியன் இருட்டு போனதுக்கு அப்புறம் வர்றேன் அப்படின்னு இந்த இருட்டு எப்ப போகும்? சூரியன் வந்தா போகும். ஆனா அந்த சூரியன் இருட்டு போகட்டும், நான் அப்புறமா வர்றேன்னா எப்படி இருட்டு போகும்? நாம என்ன தப்பு பண்றோம் தெரியுமா? ஏதாவது பிரச்சனை வந்தா, ஏதாவது கஷ்டம் வந்தா உடனடியா கோமதி அம்மன் கிட்டையும் சங்கரலிங்கத்திட்டையும் வந்து சொல்லிடணும். ஆனா நாம கோவிச்சுக்கிட்டு அந்த சாமி அந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கட்டும், அப்புறமா நான் கோவிலுக்கு வர்றேன்னு நினைச்சுக்கிறோம். தப்பு. சூரியன் இருட்டு போகட்டும் அப்புறம் நான் வர்றேன் அப்படின்னா இருட்டு போகாது. சூரியன் வந்தா அடுத்த நொடி இருட்டு போயிடும். அதே மாதிரிதான் பிரச்சனை வரும்போதே இந்த சாமி என் பிரச்சனையை சரி பண்ணுச்சா, சரி பண்ணட்டும், அப்புறமா அந்த கோயிலுக்கு வர்றேன்னு சொல்லாம கோவிலுக்கு வந்தால் அடுத்த நொடி அந்த பிரச்சனை தீர்வதை நீங்கள் பார்க்கலாம்.